அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அற்பெரும் தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. சரவண ஜோதி நம.
எல்லா உயிரையும் கூட்டு வாழ்க.
எல்லா உயிரின் பட்டு வாழ்க.
பருமழை தவறாது பெய்யட்டும். முருகனூர் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும். முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். பொருளை கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுட்டு தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடனே நீ நேர் செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் வெண்டைக்காய் பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் கண்ணன் சார் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு டேனியல் ஹெரால்டு சுகந்த்குமார் நண்பர்கள், அவங்க இருக்கிறது கொலவணிக்கப்புறத்தில் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் திருக்கரங்குடி மணிகண்டன் ஐயா அவர்களின் சித்தி திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக, சங்கர சுப்பு ஐயா அவர்களின் மனைவி திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பார்வதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூசே கொலம்பஸ்ல. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் கண்ணன் சார் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு டேனியல் ஹெரா ஹெரால்டு சுகந்தகுமார் நண்பர்கள் உணவணிக்கபுரம் மற்றும் திருக்கரங்குடி மணிகண்டன் ஐயா அவர்களின் சித்தி திருமதி சுப்பலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக, சங்கர சுப்பு ஐயா அவர்களின் மனைவி திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்வாரை வெற்றியடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெறும் அன்னதானம் வாங்கி பயனடைஞ்சு.
முன்னாடி போய் வாங்கிக்கோங்க. முதல்ல பாத்திரத்துல
அப்படி உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் எந்திரிச்சு வந்துருங்கய்யா. உட்காந்துருக்காங்க, எந்திரிச்சு வாங்க. அப்படியே முன்ன வாங்க, அப்படி முன்ன போங்க.
வருஷம் அப்படியே நில்லுங்க.
தயிர்
வேற என்ன வேணும்? முடியாது.
நாங்கள் கொடுங்க.
இங்க வாங்க, நான் வாங்கிக்கிறேன். முடியாத ஒரு பிளேட்டு
ஓம் அகத்தீசாய
வாங்க, கிட்ட வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு டேனியல் ஹெரால்டு சுகந்த்குமார் நண்பர்கள் முளவணிங்கபுரம், டேனியல் ஹெரால்டு சுகந்த்குமார் நண்பர்கள் மற்றும் உயர் திரு திருக்கரங்குடி மணிகண்டன் ஐயா அவர்கள் சித்தி காலஞ்சென்ற சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
சாப்பிட வேணுமா? வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க. ஆச்சு, சாப்பிட வாங்கணும், தருவாங்க. சாப்பிட வேணுமா? வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க. இங்க வாங்க தாய்.
சங்கர சுப்பு ஐயா அவர்களின் மனைவி காலஞ்சென்ற சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாஷினி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூசே குழம்புல.
மூணு பிளேட் வேணும்.
அம்மா நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு?
இன்னொன்று வாங்க.
பாத்திரம் கொண்டு வந்தேன்.
கவரில் கிடையாது.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க திருச்சி துறையூர்ல இருக்கிறாங்க.
சாப்பிட மாட்டேன்.
ஓம் அகத்தீசாயனமா.
அம்மா, பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
தம்பி, இதை வேணா வச்சுட்டு நில்லுங்க, நான் வாரேன். உங்களுக்கு கை தாங்காது, இதுல வாங்கி
சாம்பார் இருக்குமா? பாத்திரம் தான் வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.